துலாம் ராசிக்கு குரு குரு பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு மூன்று ஆறாம் வீட்டிற்கு அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் நின்று அவர் பார்வை உங்களது லாபஸ்தானம் ஆகப்பட்ட suriya bhagavan மீது விழும் பொழுது சிவராஜ யோகம் உருவாகும். எப்பவுமே சூரியனும் குருவும் இணையும் பொழுதும் suriyan மேல் guru பார்வை விழும் பொழுதும் இந்த சிவராஜ யோக அமைப்பு உருவாகிடும். இந்த யோகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த அமைவில் இருக்குது. இந்த அமைவில் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க, தெய்வ அனுகூலம் நிறைஞ்சவங்க, தெய்வ பக்தி உடையவங்க, வாழ்க்கையில ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எத்தனையோ நல்ல விஷயங்களில் ஈடுபட்டு நல்ல அனுகிரக தெய்வ வழிபாடுகளில் அடையக்கூடிய அருமையான அமைவுகள் கொண்டவங்க தான் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசி வந்து சரராசிங்க. சரராசினா ஒரு கிரக அமைவுகளில் இந்த சரராசியா ஒருத்தருக்கு அமைஞ்சிட்டாலே அவங்க ஸ்பீடு குறையாது. எந்த இடத்துலையும் எவ்வளவு சிரமங்களையும் எவ்வளவு கஷ்டங்களையும் கடந்து வந்தாலும் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளானாலும் ஏதோ ஒரு விதத்துல சாதிக்கணும்ன்ற லட்சியமும் வைராகியமும் மட்டுமே உங்க மனசுல இருக்கும். அப்பேற்பட்ட துலாம் ராசி அன்பர்கள் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அன்புக்கும் அரவணைப்புக்கும் நீங்க தான் உதாரணம் சொல்லலாம். அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவங்க நீங்க. சொந்தமும் பந்தமும் நட்பால உண்மையை சொல்லணும்னா எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திச்சு வந்தவங்க நீங்க. நிறைய இழப்புகளை சந்திச்சு இன்னைக்கு சம்பந்தமே இல்லாத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கெல்லாம் நீங்க ஆளாயிட்டீங்க. அப்படி பல்வேறு வித பாதிப்புகளை சந்திச்சு தெய்வத்தை சதா நாம வழிபடுறோம், ஏன் தெய்வத்தினுடைய பார்வை நம்ம மேல விழலையான்ற ஒரு வருத்தமெல்லாம் சில நேரங்களில் உங்களுக்கு உண்டாயிருக்கும். ஏன்னா உங்க விரல் உங்க கண்ணை குத்தும் போது எப்படி இருக்கும், உங்களை சார்ந்தவங்களும் உங்களை காயப்படுத்தும் போது எப்படி இருக்கும், கஷ்டப்படுத்தும் போது எப்படி இருக்கும், அந்த நிலையும் கடந்து வந்துட்டீங்க. தொழில் சார்ந்தும் சரி, வேலை சார்ந்ததையும் சரி, பல்வேறு விதமான இன்னல்களை கடந்து வந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்குமே இந்த சிவராஜ யோக அமைவு உருவாகுது. இந்த யோகம் உருவாகும் பொழுது பிரகஸ்பதி குரு பகவானுடைய பார்வையில் உங்க பார்வை வந்து உங்க குடும்பஸ்தானத்துல விழுந்து உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டிலையும் அவரது பார்வை விழுந்து கடைசியா பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மேல் விழுது. அந்த இடம் உங்களுடைய நான்காம் பாவம். அந்த நான்காம் பாவத்தில் guru bhagavan பார்வை விழும் பொழுது கடவுளினுடைய பார்வை உங்க மேல விழுந்த மாதிரி, இந்த பிரகஸ்பதியினுடைய முழு பார்வை உங்க மேல விழும் பொழுது அது உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மை அளிக்கும்னா கடவுளினுடைய முழு அன்பு உங்களுக்கு கிடைக்கும், அந்த அனுகூலமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த தனகாரகனால உங்களுக்கு என்ன நடக்கும்னா நிறைய பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தொழில் ரீதியில வளர்ச்சிக்குரிய மேன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா தடப்பட்ட சில விஷயங்கள் கைக்கூடி வரும். இப்பவும் சில விஷயங்கள் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, இது அமைக்கலாம், இதை சார்ந்து நம்மளுடைய அடுத்து அடி எடுத்து வைக்கலாம்ன்ற சில எஸ்டிமேட்டுகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். அது உங்களுக்கு கைக்கூடி வரும். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு அடுத்தடுத்த முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா உங்களுக்கு நிலுவையில் இருக்கு இல்லைங்களா உங்களுடைய கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், இதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இது இருக்கும். இந்த நேரத்துல அதை சார்ந்த விஷயங்களை நீங்க பேசினாலோ அதற்குரிய முயற்சிகள் எடுத்தாலோ அது கைக்கூடி வரும். குறிப்பா ரொம்ப நாளா நீங்க வேலையில ப்ரொமோஷன் கிடைக்குமா இல்ல சம்பள உயர்வு ஊதியம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த நேரம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. துலாம் ராசி அன்பர்களே, இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா உங்க ராசியினுடைய நாதன் இந்த காலகட்டங்களில் உச்சம் பெறுகிறார். மீன ராசியில் யாருடன் இணைந்து? ராகு பகவானுடன் இணைந்து. ராகு பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேல் அந்த இடத்துல இருக்கார். ஆனா அவர் இன்னும் ஐந்து மாதங்களே அந்த இடத்துல இருக்க போறார். அப்போ இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் பிளஸ் ராகுவினுடைய இணைவு, சுக்கிர பகவானுடைய ராசிநாதன் உச்சமடையும் அமைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல பணவரவு மட்டும் கொடுக்கும் நினைக்க வேண்டாம். உங்க குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வருவீங்க. பெற்ற பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கசப்பான சில விஷயங்கள் விலகி ஒரு நல்ல ஒற்றுமையும் ஒரு அன்பும் அரவணைப்பும் கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில சில நல்ல காரியங்கள் தடப்பட்டு இருக்கும். ஒருபுறம் அசுரகுரு ஆகப்பட்ட சுக்கிரன் உச்சமடையும் பொழுதும் மறுபுறத்தில் குருவால் சிவராஜயோகம் அமையும் இந்த காலகட்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாள் எடுத்த முயற்சிகள் கைக்கூடி வரும். அதில் முதலில் திருமண வாய்ப்பும், இரண்டாவது வீடு கட்டக்கூடிய ஒரு அமைவு. இந்த நேரத்துல துலாம் ராசி என்பவர்கள் நிறைய பேர் வீடு கட்டி வீடு வாங்குறதுக்கோ வீடு கட்டுறதுக்கோ உண்டான முயற்சிகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. எப்படின்னா சிலருக்கு இந்த பேக், அதாவது உங்களுடைய கழுத்து, கழுத்துக்கு பின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கை ரைட்டோ லெஃப்ட் பிளஸ் இந்த பேக் பெயின் வரைக்குமே சில பிரச்சனை, இந்த ஜவ்வு, எலும்பு, நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரச்சனைகளுக்கு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து அது உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு நிலையும் சந்திச்சிருப்பீங்க. அதற்கு இந்த காலகட்டங்களில் சிலருக்கு அது தானாகவே சரியாகக்கூடிய சூழல் உண்டாகும். சிலருக்கு அதற்குரிய ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். மொத்தத்துல ஆரோக்கிய ரீதியில தீராத பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்குரிய நல்ல வழி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா சில விஷயங்களில் மற்றவங்களுக்கு உடைய கஷ்டங்களை கண்டு நீங்க கொடுத்த பணம் கைக்கு வராம அதனால சில மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க. கண்டிப்பா கொடுத்த பணம் கை தேடி வரும். அதே நேரத்துல நட்பு ரீதியிலையும் நண்பர்கள் ரீதியிலையும் சில சலிப்பு சங்கடங்களால ரொம்ப நெருங்கியவங்க விலகி நின்ன சூழ்நிலைகளும் இதுல உண்டாயிருந்திருக்கும். அதற்குரிய ஒரு நல்ல சகஜமான மேன்மைகளை வரக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலயும் துலாம் ராசி அன்பர்களுக்கு புது புது தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் இது. இந்த நேரத்துல பிரகஸ்பதி குரு பகவானது பார்வை விழக்கூடிய இடம் ரொம்ப அருமையான ஒரு இலக்கா இருக்கிறதுனால புது முயற்சிகள் கைகூடி வரும். புது தொழில் தொடங்கக்கூடிய நேரமா இருக்கும். அது மட்டும் அல்லாம உங்களுடைய வாழ்க்கையில் வெளிநாடு பயணம், அதற்குரிய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லான ஒரு நேரமா இந்த நேரத்துல உங்களுக்கு அமையும். வெளிநாட்டில இருக்கக்கூடிய அதாவது துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், திடீர் சரிவுகளை சந்திச்சுட்டேன், இதனால கடன் சுமைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டேன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்களில் அது தீர்க்கக்கூடிய ஒரு நேரமா, அதற்குரிய ஒரு வாய்ப்பா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள் அமையும். அதை சரியா நீங்க பயன்படுத்தினால் நூறு சதவீதம் இந்த வருடமே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு கைக்கூடி வரும். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு இது சிறந்த நேரமும் காலமுமாக இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வயது ஐம்பதிற்கு மேலே இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த அந்த பென்ஷன் சார்ந்த பணமும் உங்களுக்கு தொழில் வேலையில பிடிமானத்துல நின்ன அந்த பணமும் வந்து சேரலையே நினைச்சீங்கன்னா இந்த பிரகஸ்பதி குரு பார்வையால் அது உங்களை வந்து சேரக்கூடிய நேரம். இந்த நேரம் தன வருவாய் உண்டாகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதனால வராத பணமா இருந்தா கூட இந்த நேரத்துல கடவுளுடைய அனுகிரகத்தால அவர் பார்வை உங்க மேல விழுந்து உங்களுக்கு தனம், செல்வம், செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு வழியை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் கடவுளால் உண்டாகக்கூடும். அது மட்டுமல்லாம ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்துல நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் இது உங்களுக்குரிய ஒரு நல்ல ஒரு நேரமாகவும் உங்களுக்குரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. இதுல உங்களுடைய சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில போய் நிக்கிறதுனால எதிர்ப்பு, சத்ரு, போட்டி, பொறாமைகள் விலகக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். உங்களுக்கு வேண்டாதவங்க கூட அவர்கள் வழியில உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். நிறைய எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகளை கடந்து வந்துட்டீங்க. இதற்கு மேல் இவர்கள் எல்லாருக்குமே நீங்க ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கிற அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.